பண்ணுறேன். இதுவரையும் காலையிலேருந்து நீங்கள் எல்லாம் பொறுமையாக ரொம்ப இருந்தீங்க. கரண்ட் கூட இல்லாத எல்லாம் பொறுமையாக அமைதியாக இது வரைக்கும் இருந்ததுக்கு உங்களுடைய பொறுமைக்கு வந்து என்னுடைய என்ன சொல்கிறது மகிழ்ச்சி. ஸோ உதாரணத்துக்கு நம்ம இப்போ எண்ணியலை பற்றி வாழ்க்கையில் நம்ம எப்படி எப்படிலாம் எண்ணியலை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், Jothidam வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். அது வந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் படிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டுன்னு கூட சொல்லலாம். என்றைக்குமே அந்த ஜோதிட தாகம் வந்து தீரவே தீராது. கடைசியில் எங்கூட படித்த 60 வயசுக்கு மேலே படிச்சவங்க கூட இன்னும் படிச்சுட்டே இருக்காங்க. ஒரு நிறைவடையாத ஒரு என்ன சொல்கிறது ஒரு முழுமையை நம்ம வந்து ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு துறைன்னு சொல்லலாம் ஜோதிடத்துறை. எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமாக இருக்கும் ஜோதிடத்தை வந்து பார்க்கும்போதும் பேசும்போதும் கேட்கும்போதும். எல்லாரும் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் தான் ஒரு திடீர்னு ஒரு நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட சம்பவத்தின் அடிப்படையில் தான் நம்ம ஜோதிடத்துக்குள்ளே வந்திருப்போம். அந்த மாதிரி தான் நானும் வந்து எண்ணியலுக்குள்ளே வந்தேன். ஸோ நீங்கள் எல்லாமே மிகச்சிறந்த ஜோதிடர்கள் எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச எண்ணியலை பற்றி உங்களுக்கு நான் ஒரு சின்ன டெக்னிக் சொல்லி தரேன். நான் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்திட்டு இருந்தேன், எந்தெந்த வகையில் அது எனக்கு வேலை செஞ்சது, நான் எப்படி ஜெயிச்சேன், என்ன எனக்கு தேவையான விஷயத்தை அது செஞ்சு கொடுத்தது அப்படின்றத நம்ம பற்றி பேச போகிறோம். எல்லாத்துக்கும் தெரியும் உங்கள் டேட்டா பொறுத்த ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு. ஸோ பிறப்பு எண்ணை வச்சு உங்களுடைய கேரக்டர் சொல்லலாம், உங்களுடைய குணாதிசயங்கள் பிறப்பு எண்ணை வச்சு நம்ம டிசைட் பண்ணலாம். அதே மாதிரி கூட்டு எண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நியூமராலஜி பொறுத்த வரைக்கும் கூட்டு எண் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுடைய பெயர், மாதம், வருடத்தை சேர்த்து கூட்டி வரக்கூடிய தொகை மிகச்சிறந்த வேலையை செய்யும். ஒரு பிறந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசுக்கு முன்னாடி வேலை செய்யும்னு சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதியை வச்சு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னா நம்மளுடைய கேரக்டர் வந்து நம்ம எதுக்கு தகுதியானவங்க, நம்ம என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறது பிறந்த தேதி யூஸ் பண்ணோம். இந்த கூட்டி எண் வந்து என்ன பண்ணணும்னா வாழ்க்கையில் நீண்ட கால சம்பவங்கள், ஒரு தொடர்ச்சியான நீண்ட கால வெற்றி எல்லாருமே நம்ம எதிர்பார்ப்போம்ல. ஒரு வெற்றின்றது சின்னதாக இருக்கணுமா பெருசாக இருக்கணுமா இருப்போம். எல்லாருக்குமே பெருசாக கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைப்போம். அதே போல் ஒரு வெற்றி தொடர்ந்து ஒரு பொருளே இருந்தால் கூட அது நீடித்து பலன் தொடர்ந்து எல்லாரும் விரும்புவோம். ஸோ அப்போ வந்து உங்களுடைய லைஃப்பை டிட்டர்மின் பண்ணுறது என்னதுன்னா உங்களுடைய கூட்டு எண்ணு சொல்கிறோம். ஸோ இந்த ரெண்டு பேர்த்தில் இன்னொருத்தர் மிக மிக இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்ணுறது யாருங்க? நம்மளுடைய பெயரன். ஸோ எல்லாத்துக்கும் உங்களுடைய பெயர் தெரியும். உங்களுடைய நியூமராலஜி படி எல்லாத்துக்குமே பெயரன்னு போட்டு பார்த்துருப்போம். இல்லைன்னா கூட உங்களுக்கு 1லேருந்து 9க்குள்ளே எழுத்துக்கள் தெரியும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுடைய பிறவி எண்ணுக்கும் உங்களுடைய கூட்டு எண்ணுக்கும் தகுந்த மாதிரி உங்களுடைய பெயர் வச்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையும் எல்லாருக்கும் தெரியும். தெரியுமா இல்லைங்களா? நிச்சயமாக தெரியும். சரி, அப்படி வெற்றி அடைய முடியல, சில இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா அதை தான் நமக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க போகிறோம். எந்த தேதியில் பேர் வைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வண்டியே வாங்குறீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க இந்த நம்பரில் வாங்குங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். எல்லாரும் அந்த மாதிரி நம்பரில் வாங்குறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா எந்த தேதின்றதை கோட்டை விட்டுருவோம். இன்றைக்கி என்ன தேதிங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10. இன்றைக்கி மாதம் கூட்டினா 9, 19 ஆச்சுங்களா? 2024 கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்?
கூட்டினா இன்னைக்கு காம்பினேஷன் என்னன்னா 1ல் தொடங்கி 9ல் முடியும்னு சொல்கிறோம். ஒரு செயல் எப்படி தொடங்கினா 10ல் தொடங்கி 9ல் முடியும். கூட்டினீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து 9 வரும். ஸோ இப்படி தான் நீங்கள் ஒவ்வொரு டேட்டும் நீங்கள் பார்க்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ இன்னைக்கு சாதகமான தேதி யார் யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, 4ஆம் தேதி, 8ஆம் தேதி. அதாவது 1, 10, 19, 28 பிறந்தவங்களுக்கு, 4, 22, 31 பிறந்தவங்களுக்கு இது வந்து சாதகமாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும்னு சொல்கிறோம். அப்போ என்ன செய்யலாம்? இந்த சிறப்பான நாள் எல்லாருக்குமே காமனான டேட்டு தான். இந்த சிறப்பான நாள் நம்ம என்ன செய்யலாம்னா, மிக முக்கியமான முடிவுகள் நம்ம வாழ்க்கையில் எடுப்போம் இல்லைங்களா? மிக முக்கியமான முடிவுகள் என்னவாக இருக்கலாம்? ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதா இருக்கலாம், அல்லது முக்கியமான நபரை சந்திக்கிறதா இருக்கலாம். உங்களுக்கு சாதகமான தேதியில் நீங்கள் அந்த எண்ணியலை பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் முதல்ல எண்களை பயன்படுத்தும் போது நமக்கு என்ன புரியும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு புரியாத மாதிரி தான் இருக்கும். எண்களை பயன்படுத்த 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 என்ன ஆகுனா அந்த எண்கள் உங்களை கவனிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான சம்பவங்களை எதெல்லாம் எந்த எந்த நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு டேட் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணியல் வந்து மிக முக்கியமாக உங்களுக்கு தொடர்பு இருக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அப்படி நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூரியன் ஒன்று கொண்டு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சொல்கிறோம். சூரியனுடைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், மைனஸ் பாயிண்ட் இருக்கும். சூரிய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா இவங்க தன்னம்பிக்கையுடையவங்களாக இருப்பாங்க. மிக அரசு சம்மந்தப்பட்ட துறையில் நிச்சயமாக பிரகாசிப்பாங்கன்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளாகவும் எப்படி இருந்தாலும் தொடர்பு ஏற்பட்டுரும். உங்கள் வீட்டில் இருப்பாங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இந்த 1 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். 1 எப்பவுமே எனக்கு எல்லாமே தெரியும் தான் பேசும். எல்லாமே தெரியும் நான் பேசினால ஓடி போயிருவீங்க இல்லைங்களா? உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் போக மாட்டோம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்கும் போது பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. அதே மாதிரி இந்த 1 பிறந்து 1, 10, 19, 28 இந்த தேதியில் யாராவது பிறந்திருந்தா நீங்கள் உங்களை கவனிச்சு பாருங்க, உங்கள் நட்பு வட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நட்பு வட்டம் அதாவது செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஏன் செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்க முடியும்னா இவங்ககிட்ட மற்றவங்க வர முடியாமல் போகுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு எண் இப்போ எப்படி பயன்படுத்தினா, ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறந்த தேதி 1ஆக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தேதி, மாதம், வருடம் மூணையும் கூட்டினா ஒரு எண் வரும். அதுலேயும் 1 இருக்கலாம். 1, 19, 28, 37 இந்த மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பெயர் எண் இந்த ஒன்னுடைய ஆதிக்கத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த 1ஆம் தேதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? மிக முக்கியமான முடிவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 இன்னைக்கு வந்து பார்த்தீங்க, நேற்று வந்து இன்றைக்கி வந்து கூட்டு எண் 10 நீங்கள் ஒரு செய்யலாம். ஆனால் நீடித்து பலன் தரணும் அப்படின்னா எல்லாரும் பயன்படுத்த வேண்டியது எதை தெரியுங்களா? கூட்டு எண் வலிமையாக இருக்கணும். கூட்டு எண் வலிமையாக இருக்கிறத பயன்படுத்தணும். இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு யார் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1, 4, 8 தான். இது வந்து மிகப்பெரிய பிரிக்கவே முடியாத காம்பினேஷனாக இருக்கும். இரும்பு காந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 1, 4, 8 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாராலையும் பிரிக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் வந்து 31, நான் 4 அப்படின்னா என்னோட நண்பர்கள்லாம் யாராக இருப்பாங்க தெரியுங்களா? 1ஆம் தேதி பிறந்தவங்களா இருப்பாங்க, 4ஆம் தேதி பிறந்தவங்களா இருப்பாங்க, அல்லது 8ஆம் தேதி பிறந்தவங்களா. இவங்க தான் என் வாழ்க்கையில் மிக முக்கியமாக நண்பர்களாக இருப்பாங்க.
ஸோ சதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா yoganathguruji அவர்கள் 8ஆம் தேதி பிறந்தவராக இருப்பார். இவர் மிக ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர்களை கவனித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 8 அதிகதிகள் தான் வருவாங்க. இவங்க நம்மளை விட்டு போகவும் மாட்டாங்க, நாமளும் இவங்களை விட்டு போகவும் மாட்டோம். ஸோ அப்போ என்ன பண்ணால் இவங்க கணவன் மனையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், நட்பு விஷயத்தில் இது நல்லாயிருக்கும். ஆனால் பயன்படுத்தக்கூடிய தேதியில் இந்த எண்ணெய், அதாவது 8ன்ற அந்த சனி ஆதிக்கம் மிகுந்த எண்களை பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டேட்டு, அதாவது 8ல் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜீவகாந்த ஆற்றல் குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம்? ரெஸ்ட் எடுப்போம். அதே தான் செய்ய சொல்கிறாங்க, வேறு எதுவும் செய்ய சொல்ல. உங்களோட ஆற்றல் குறைவாக இருக்கும்போது நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாக போயிருன்றாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? மிக முக்கியமான உங்களுக்கு எதிர்மறையான ஆற்றல் இருக்கக்கூடிய அந்த 8ன்ற எண்ணிலோ, அதாவது 1க்கு சொல்கிறேன், ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லி நம்பர் இருக்கும், எனிமி நம்பர்னு சொல்லுவாங்க, அதாவது பாசிட்டிவ் நம்பர் சொல்லுவோம், செய்ய வேண்டாத நம்பர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ 1 4 8 ரொம்ப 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 க்ளோஸ்டு காம்பினேஷன் சொல்கிறாங்க. இந்த 8ஆம் தேதி குறிக்கக்கூடிய தேதி வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா போதும். நம்ம சந்திராஷ்டம் சொல்லுவோம் இல்லைங்களா ஜோதிடத்தில், அந்த மாதிரி நீங்கள் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா போதும் உங்களால். அதாவது முக்கியமான விஷயத்தை செய்ய வேணாம்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு பொண்ணு பார்க்க போகிறதா இருக்கலாம், அல்லது ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதா இருக்கலாம், எது வேணால் வச்சுக்கோங்க, இந்த 8 மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. மற்ற தேதியில் உங்களுக்கு சாதகமான 1க்கு வந்து சாதகமான தேதியில் நீங்கள் 1 பிடிச்சா நல்லா வேலை செய்யும். மற்ற நம்பர் வந்து 4 வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மாற்றத்தை ஏற்படுத்துறதுனால 4 கொஞ்சம் யோசிச்சு பிடிச்சிக்கோங்க, செகண்டரி ஆப்ஷனாக வச்சுக்கலாம். ஸோ ஒரு மாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா 1, 10, 19, 28 வரும். அதே போல் கூட்டினீங்கனாலும் 1 வர மாதிரி காம்பினேஷன் பிடிச்சிக்கணும், சரிங்களா? இந்த மாதம் நாளைக்கு 11ஆம் தேதி இல்லைங்களா, 11 கூட்டினீங்கன்னா 1 வரும். ஆனால் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சூப்பரான டேட் வரும். இது வருஷத்தில் 2 டைம் தான் வரும். ஜனவரி மாதம் வந்துச்சு, அடுத்து இப்போ தான் வருது. எந்த நம்பரை முன்னாடி கூட்டுறீங்களோ பின்னாடி அதே நம்பர் தான் வரும். நாளை அடுத்த மாதம் 1ஆம் தேதி கூட்டிங்கன்னா 1 தான் வரும், சரிங்களா? 2ஆம் தேதி கூட்டிங்கன்னா 2 தான் வரும். 9 நம்பர் எந்த நம்பர் கூட்டினாலும் பிறந்த தேதிக்கும், அதாவது 4 ஸ்டார்டிங் ஆகக்கூடிய அந்த பிறந்த தேதிக்கும் கூட்டி எண்ணும் ஒரே நம்பர் வரும். இந்த தேதியில் மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நான் கூட நியூமராலஜி படி பேர் வச்சு கொடுக்குறதா இருந்தால் 3 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் யாருக்கும் பேர் வச்சு கொடுக்கவே மாட்டேன். இது என்னோட கான்செப்ட். ஏன்னா ஏதோ டேட்டில் பேர் வச்சு கொடுக்குறதுல எனக்கு உடன்பாடே இல்லை. ஏன்னா நியூமராலஜி எதை பற்றி பேஸ் பண்ணி வேலை செய்யுதுன்னா எண்ணியல் அடிப்படை, அதாவது எண்களை வச்சு தான் பேஸ் பண்ணுறதுனால அடுத்த மாதம் தான் உங்களுக்கு டேட்டே கொடுத்துருக்கோம். அடுத்த மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்றோம், இல்லைன்னா வேண்டான்றோம். ஏன்னா நான் செய்கிற தொழிலுக்கு உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஏன்னா நீங்களும் அப்படியே செயல்பட்டு பாருங்கள், அது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக பலன் கொடுக்குன்றோம். அடுத்து இரண்டாம் எண். இரண்டாம் எண் என்ன பண்ணோம்? சந்திரனுடைய ஆதிக்கம் மிகுந்த என்னன்னு சொல்கிறோம். இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையற்ற தன்மையில் இருப்பாங்க. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா சந்தேகம் இருக்கும், பயம் இருக்கும், சரிங்களா? சந்தேகம், பயம் இருக்கும். மனம் சம்மந்தப்பட்ட அனைத்து பஞ்சாயத்தும் இவங்களுக்கு தான் இருக்கும். ஒன்று பைத்தியமாக இருப்பாங்க, இல்லைன்னா பைத்தியத்தை குணப்படுத்துவாங்க. பாசிட்டிவான பாயிண்ட் என்ன பண்ணோன்னா, இவங்க இது சூரியனுக்கு வந்து சூரியனுடைய வெளிச்சத்தை வாங்கி தானே சந்திரன் பிரதிபலிக்கிறதுனால இந்த சந்திரன் ஆற்றல் இல்லாதனால, அந்த ஒளி இல்லாதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, யாராவது ஒரு குருநாதர் அல்லது ஒரு சக்தி மிகுந்த நபர், யாராவது ஒருத்தர் உள்ள தெய்வம் ஏதாவது ஒன்று வழிபட்டிங்கன்னா இவங்களால சாதிக்க முடியாத சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது இவங்க சாதிக்க முடியாத செயலே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க நம்பிக்கை. ஃபஸ்ட்டு சூரியன் சொன்ன பார்த்தீங்களா, அது தன்னம்பிக்கை. இவர் யாருங்க? நம்பிக்கை. நம்பிக்கை குறைவாக இருப்பீங்க. அதாவது சந்திரனுடைய சக்தி குறைவாக இருந்துச்சுன்னா நம்பிக்கை குறைவாக இருப்பாங்க. அதே சக்தி, அதாவது இந்த மனதினுடைய சக்தியை அதிகப்படுத்தணும்னா இவங்களுக்கு தான் இந்த இன்ட்யூஷன் பவர்லாம் நிறைய வரும். இன்ட்யூஷன் அதாவது தானாக வரும் பார்த்தீங்களா. ஒரு குரு நினச்சாலும் உடம்பெல்லாம் புல்லரிக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் வரும். அது பெயரெண்ணில் வரலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த தேதியில் இருக்கலாம், கூட்டி எண்ணில் வரலாம். இந்த வேலையை செய்யும். இவங்களுக்கு 2க்கு, அதாவது சந்திரனுக்கு எதிரான நம்பர் என்னன்னு சொன்னீங்கன்னா செவ்வாய் சொல்லுவோம். அதாவது 9ஆம் தேதின்னு சொல்கிறாங்க. 9ஆம் தேதி 8ஆம் தேதி மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துக்கலாம். மற்ற நம்பர்லாம் ஓரளவுக்கு பயன்படுத்திக்கலாம். 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் 7 தான். பிறந்த தேதி 2ஆக இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமாக வாழ்க்கையில் ஒரு வேலையை செய்யக்கூடியது யாருன்னா 7ஆம் தேதி பிறந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது அவங்க நண்பராக இருக்கலாம். இந்த 2ஆம் தேதி பிறந்தவங்க 7ஆம் தேதி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக காதல் வந்துடுது. ஒன்று லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை அப்படின்னா நண்பர்களாக இருப்பாங்க. நீண்ட நெடுநாட்கள் நண்பர்கள். இந்த 2க்கும் 7க்கும் மட்டும்தான் அதிக தொடர்பு இருக்குது. அதே போல் 2க்கும் 9க்கும் ஆகாது. 2க்கும் 9க்கும் கல்யாணம் பண்ணி வச்சாலும் அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சண்டை பஞ்சாயத்தில் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து 3ஆம் தேதி. இந்த 3 என்ன பண்ணும் அப்படின்னா 3 6 9, இந்த 3க்கும் 6க்கும் 9க்கும் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. இந்த 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கும் மோஸ்ட்லி ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கு என்னென்னா ரெண்டு பேரோட கேரக்டர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால ஒத்து போகாது. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் யாருன்னா 9ஆம் தேதி பிறந்தவங்க. இவங்க வாழ்க்கையில் இவங்க குடும்பத்தில் இந்த 3ஆம் தேதி பிறந்தவங்க பெயர் எண்ணிலையோ அல்லது கூட்டு எண்ணம் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டினா வரக்கூடிய கூட்டுத்தொகை எண்ணிலையோ, அதாவது விதி என்னன்னு சொல்கிறதுலையோ அல்லது பெயர்லையோ இந்த எண்ணிக்கை 3 வந்துச்சுன்னா இவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக 6 இருப்பாங்க. ஏதாவது வகையில் 6 வந்துடுவாங்க. எதுக்காக அந்த 6 வருது சொல்லுங்கள்? பிரச்சனை கொடுக்கவே வந்து உட்காரும். இவங்களுக்கு இவங்களோட தான் நெருங்கி தொடர்பு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இதை பிரிக்கவே முடியாது. நீங்கள் எந்த நம்பர் எடுத்து பார்த்தாலும் சரி, உங்கள் வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த 3 6 9 காம்பினேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த 9 வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இருக்கக்கூடிய நம்பரு. ஒரு பிரச்சனை முடியணும்னா நீங்கள் 9ஆம் தேதி பிடிக்கலாம். 9 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை முடிக்கக்கூடிய என்னன்னு சொல்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் 18, இதில் வந்து 27 சூப்பராக இருக்கும், 18 ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. அதேமாதிரி கூட்டி எண் 9 வர்றதுல மிக முக்கியமான ஒரு முடிவுகள், ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த 9 பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி 9ஆம் தேதி பிறந்தவங்களும் பிடிச்சிக்கலாம். 9ஆம் தேதி பிறந்தவங்களோட 9ஆம் தேதி பேர் வச்சவங்களுக்கு பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது. 9 என்ன பண்ணுன்னா அந்த நம்பர் கூட நீங்கள் 9 கூட எந்த நம்பர் கூட்டினாலும் என்ன ஆகும், அதே நம்பர் தான் வெளியே வரும்.
18 கூட 4 கூட்டுங்க, 4 தான் வெளியே வரும். அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த 9 என்ன பண்ணுன்னா, அந்த கூட்டு எண் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட்டி வரக்கூடிய அதோடைய துணை எண், அதாவது பிறந்த தேதியில் 9 இருந்துச்சுன்னா அது எதை வெளிப்படுத்துன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதோடைய கூட்டு எண்ணை வெளிப்படுத்தும். அதே மாதிரி அந்த பெயரில் இருந்துச்சுன்னா அந்த பெயர் தான் வெளிப்படுத்துன்றாங்க. ஸோ இதில் கொஞ்சம் சின்ன சின்ன மாடுலேஷன் தான் இருக்கும். இப்போ நான் எப்படி பயன்படுத்துவேன்னா, மிக முக்கியமான முடிவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான விஷயத்தை செய்யணும் அப்படின்னா ஒரு நல்ல டேட்டை பார்த்து தான் செய்வேன். இன்றைக்கே ஆக்சுவலாக அவர் கூப்பிட்டு பேசும்போது பேசுனது காரணம் என்னென்னா, எனக்கு 4ஆம் தேதி 31 பிறந்த எனக்கு ஃபேவர் பார்த்தீங்கன்னா 1 தான். நான் வந்தோடனே கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனால் எனக்கு பயம் வந்துருச்சு. ஆனால் நான் பேசும்போது கரண்ட் வந்துருச்சுன்ட்டாங்க. ஸோ ஏதோ வகையில் உங்களுக்கு அது உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஃபேவரான நம்பராக இருந்துச்சுன்னா அது வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 1 4 சொன்ன பார்த்தீங்களா, இந்த 4ஆம் தேதி பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா தன்னுடைய சக்தியை வாங்கி ஊருக்கே அடுத்தவங்களை வளர்த்தி விடணும், டெவலப் பண்ணுறதுனே வாழ்க்கை போயிடும். இப்போ 31, 13, 22, 4ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது உதவி செஞ்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு தான் பிரயோஜனமாக இருப்பாங்க. தனக்கான பிரயோஜனமான வாழ்க்கையை வந்து பெருசாக இவங்க வாழ முடியல. அப்போ என்ன பண்ணணும்னா, இவங்க எந்த மாதிரி தொழிலையோ அல்லது வேலையோ சூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, அடுத்தவங்களை வழி நடத்தக்கூடிய, அடுத்தவங்களை மேன்மை அடையக்கூடிய செயலை செய்யலாம். இந்த 4க்கு ஃபேவரான என்ன பார்த்தீங்கன்னா 1 தான். 4ஆம் தேதி பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரபலத்தை கொடுக்காதனால 4க்கு வந்து ஃபேவர் 1ன்றதுனால நீங்கள் 1 சூஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கும் 1 4 8 ஒரு காம்பினேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். 5 வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நம்பர். ஜோதிடத்துக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லலாம், நியூமராலஜிக்கும் அடிப்படை அதே தான். 5 தான் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான நம்பர். எல்லாத்துக்கும் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் யாருன்னா 5 தான். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் உங்கள் பெயர் எண்ணிலையோ அல்லது பிறந்த தேதியிலையோ கூட்டு எண்ணிலையோ 5 வந்துச்சுன்னா உங்களுக்கு Jothidam சொல்லவே தேவையில்லை. எல்லாருமே ஜோதிடத்தில் இருப்பீங்க. இவங்க மட்டும்தான். அதாவது என்னென்னா 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறாங்க, யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க. அதாவது உலக அறிவுன்றாங்க. அதாவது உள்ளுக்குள்ள ஆற்றல் அப்படியே பொங்கி வரும், ஜீவகாந்த ஆற்றல் வந்து இப்போ ஜீவசக்தி ஆற்றல் அதிகமாக இருக்குன்றாங்க. இவங்களுக்கு எப்போ குறையுன்னா இவங்களுக்கு தூக்கமே வராது, மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும், எனர்ஜி அவ்வளோ ஃப்ளோ நல்லாயிருக்கும். இவங்களுக்கு Jothidam பிரித்து மேயும். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்கள் கூட யாராவது ரொம்ப நெருங்கி இருந்தீங்க பார்த்தீங்கன்னா 5 தொடர்பு இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. 5ல் வச்சிங்கன்னா இயல்பாகவே வந்துடும் உங்களுக்கு. 5 எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர்னு சொல்லலாம். நான் பார்த்த நிறைய பேர்த்தில் 5ல் இருக்கிறவங்களுக்கு Jothidam வந்து தானாக வருது. நம்ம படித்து கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணிலாம் வருது, அவங்களுக்கு மட்டும் இயல்பாக வருது. மற்றவங்களுக்கு வரும், அந்த தன்மைக்கு, அந்த எண்ணினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வரும். ஆனால் 5 பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்டை கலப்போம். ஆனால் 5 உங்களுக்கு செட் ஆகலை, உங்களுக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு அது வேலை செய்யாது. உங்களுக்கு வரல உங்கள் ஜாதகத்தில். அப்படியே இன்னும் கொஞ்சம் ஜாதகத்தில் போய் பாருங்கள், உங்களுக்கு புதன் நீச்சமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். 5 கொஞ்சம் டவுனாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். மிதுனத்துலேயோ அல்லது கன்னியில் பிறந்தவங்களுக்கோ இது சூப்பராக வேலை செய்யும்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் எண், வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவங்கன்னு சொல்லலாம். மீதி எல்லாம் கூட ஓரளவுக்கு அப்படியே மெதுவாக வந்துட்டு இருந்தது. 6ஆம் எண் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அனுபவிக்க தகுந்த எண்ணுன்னு சொல்கிறோம். அதாவது வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அனுபவிக்க நினைக்கிறீங்க.
அதாவது நம்ம மற்ற விஷயத்தோட வாழ்க்கையில் ஏதாவது அனுபவிப்போம், நம்ம கிடைத்த வாய்ப்பையோ அல்லது கிடைச்ச இன்பத்தையோ அனுபவிக்கிறது யாருன்னா சுக்கிரன் தான் சொல்கிறோம். சுக்கிரனுக்கு 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி ஒத்து வராதுன்றாங்க. 6க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவர் வந்து பார்த்தீங்கன்னா 9 தான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த 3 6 9 1 4 8 காம்பினேஷனை அவ்வளோ சீக்கிரத்தில் பிரிக்கவே முடியாது. உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறோம். 6 வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் நல்லா இருந்துச்சுன்னா யாருக்காவது சாந்தி சமாதானத்தை விரும்புன்றாங்க. அதே சுக்கிரன் ஆதிக்கம் அந்த 6னுடைய அதாவது வீக்னஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களை ஏதோ ஒரு வகையில் ஏமாத்திரும், மயக்கிரும். உங்க மயக்கி என்ன பண்ணும், கடைசி உங்ககிட்ட இருந்து காசு ஆட்டையை போட்டு போயிடும். ஸோ வெரி ரொம்ப ரொம்ப வித்தியாசமான நம்பர்லேயே நான் பிரமிச்ச நம்பர்னு பார்த்தீங்கன்னா 6ன்னு சொல்லலாம். புரிஞ்சிக்கவே முடியாத என்னவே இருக்குதுன்னு சொல்லலாம் 6. அடுத்து 7 எல்லாருக்கும் பிடிச்சது கேது. இந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா மீதி 1லேருந்து அப்படியே 6 வரைக்கும் வர்றது பார்த்தீங்கன்னா உலக ஆயத்தை இன்பத்தை எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்தது. இந்த கேது என்ன பண்ணும், இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டு எதை நோக்கி ஓடும், ஞான மார்க்கத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும், இவங்க வாழ்க்கையில் ஒரு வெறுமை இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பெரும்பாலும் சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 சம்மந்தப்படாமல் சிக்கல் வரவே வராதுங்க. அது பிறந்த தேதியாக இருக்கலாம், அல்லது கூட்டி எண்ணாக இருக்கலாம், அல்லது பெயரில் இருக்கலாம். இவங்களுக்கு மன வாழ்க்கை மனமொத்த தம்பதியர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் பஞ்சாயத்து எல்லாத்துக்குமே இருக்கும், இல்லாதவங்க யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிக முக்கியமானது 7ஆம் தேதி பிறந்தவங்க நல்லா ஃபேவரான டேட் எடுக்கணும்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா 2 நல்லா வேலை செய்யும், 1 நல்லா வேலை செய்யும், 7 வந்து வேண்டாம். 7ல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 7ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 7ல் வந்து 25 மட்டும் கொஞ்சம் ஒரு ப்ளஸ்ஸாக வேலை செய்யுது, மற்ற எண்களோட வேலை செய்கிறதில்ல. அது 8 வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தீமை கொடுக்க எண்ணுங்க அப்படின்றதுனால முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஆனால் 8 கூட்டி எண்ணு உங்களுக்கு ஃபேவராக இருந்தால் நீங்கள் எடுக்கலாம். அதாவது ஒரு விஷயம் தொடங்குறது எப்படி தொடங்கும் அப்படின்னா இன்றைய டேட்டு தொடங்குறது பார்த்தீங்கன்னா 1ல் தொடங்கி 9ல் முடியும். இப்போ 9ஆம் தேதி பிறந்தீங்க அல்லது 3ஆம் தேதி பிறந்தீங்க 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு முடிவு வந்து சாதகமாக இருக்கும்னு சொல்கிறோம். தொடக்கம் வந்து இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, சேலம் டு சென்னை கிளம்பி போகிறீங்க. கிளம்பி போகிறது வந்து பிறந்த தேதின்னு வச்சுக்கோங்க. சேலத்துலேருந்து கிளம்புறீங்க, ஆனால் நீங்கள் ரீச் ஆகக்கூடிய இடம் சென்னை. ஆனால் போகக்கூடிய பயணம் பட்டு போகிறீங்க இல்லையா, அதுதான் உங்கள் பேர். அதனால் உங்கள் பேரை வந்து உங்களுக்கு ஃபேவராக மாற்றிக்கலாம். நீங்கள் ஏசி காரில் போகலாம், அல்லது இதில் போகலாம், டூ வீலரில் போகலாம், அல்லது பஸ்ஸில் போகலாம். அந்த பயணப்படுறதை வந்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம். மாற்றுறத வந்து நம்ம விருப்பத்தை வந்து மாற்றிக்கலாம். விருப்பணிங்கன்னா மாற்றினா என்ன ஆகுனா நமக்கு சாதகமான சில விஷயங்கள் கண்கூட நடக்கிறத காண முடியும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், பேரை மட்டும் தான் மாற்ற முடியும், உங்கள் பிறந்த தேதி மாற்ற முடியாது, கூட்டி என்ன மாற்ற முடியாதுனால நம்ம பேரை நமக்கு ஃபேவரான டேட்டில், அதாவது பேரை மாற்றுறது கூட என்ன மிக முக்கியமான இது உங்களுக்கு சாதகமான தேதி கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது 3 மாதம் கூட ஆகலாம், 6 மாதம் கூட ஆகலாம். அந்த தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நீங்கள் பேரை மாற்றணும். நாளைக்கே பேரை மாற்றிட்டு ஒரே பாட்டை போட்டு பணக்காரங்கன்னு எதிர்பார்த்தீங்க என்னென்ன கிடைக்கும், ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதனால் பொறுமையாக இருங்க. எல்லாமே பாருங்கள், அந்த பேரை மாற்றினதுக்கப்புறம் உடனே நாளைக்கே நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளர்ச்சியை நோக்கி போகிறத நல்லாவே கண்கூடாக பார்க்க முடியும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7 போட்டால் 8 எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நம்பரு. 8 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையோட இருக்கிறாங்க. அவங்களோட நெகட்டிவ் பாயிண்ட் என்னதான் ஒரு பெரிய டாக்டராக இருந்தாலுமே அந்த வாழ்க்கையில் ஒரு திருப்தி அடையாமல் இருக்கிறாங்க. இந்த 8க்கு வந்து சைக்காலஜிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு திருப்தின்றதே அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்க முடியல, ஒரு நிறைவே இருக்காது. இப்போ எல்லாத்துக்கும் கொஞ்சமாவது நிறைவு இருக்கும். ஆனால் அந்த 8 பேரிலோ அல்லது பிறந்த திதியிலையோ கூட்டிலே வந்துச்சுன்னா ஒரு நிறைவடையாத வாழ்க்கையாகவே போயிட்டுருக்கும். அந்த நிறைவை நோக்கி போயிட்டே இருப்பாங்க, அந்த நிறைவு அடையவே அடையாது. அது இல்லாமல் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தர்மத்துக்கு என்ன சொல்கிறது, கர்மத்துக்கு அதிபதினு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது கர்மாவை கவனித்து செய்யும். அது கர்மாவை ரொம்ப ரொம்ப அதாவது கர்மன்றது என்னது, பிராப்த கர்மா இருக்கலாம், ஆகாமிய கர்மா இருக்கலாம், சஞ்சித கர்மான்னு இருக்கலாம். அந்த மூன்று வித கர்மாவில் உங்களுடைய கர்மா என்னவோ அதை அனுபவிக்க வந்திருக்காங்க. அப்போ அது என்னன்னா கஷ்டம் தான். எல்லாரும் தப்பிச்சு ஓட தான் பார்க்குறாங்க. ஆனால் அது யாரும் அதை ஏற்றுக்கிறது இல்லை, அதை அனுபவிக்க தயாராக இல்லை. ஆனால் அது என்ன பண்ணுவாங்க, அதை அனுபவிக்கவே பிறந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா போராடி தான் வெற்றி அடைவாங்க. இப்போ இந்த போராட்டத்தை யாரும் விரும்புறதில்லை. அப்போ நான் போராடி வெற்றி அடையும் போது உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா தன்னம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும். இந்த தன்னம்பிக்கை தான் அவங்கள அடுத்தடுத்த வெற்றியில் கொண்டு போகும். அந்த போராடி வெற்றி அடைகிறதுல வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிடுறாங்க. அடுத்து 9 ஃபைனலாக இதுக்கப்புறம் முடிச்சுக்கலாம். பாவம் ரொம்ப நேரம் ஆச்சு, நீங்களும் ரொம்ப போர் அடிச்சிரு, கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுல. ஸோ 9 வந்து ஃபைனலாக சொல்லியிருக்கேன். 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பிரச்சனை முடியணும்னா நீங்கள் 9 பிடிச்சிக்கலாம். 9ஆம் தேதி பிறந்தீங்க சமாதானத்தை விரும்பவே மாட்டாங்க. யார்கிட்டயா சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. கணவன் மனைவியாக இருந்தால் சண்டை, உங்கள் நண்பர்களாக இருந்தால் கூட ஏய் என்ன பார்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு சண்டை படம் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். ஒவ்வொரு எண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூவி பிடிக்கும்னு சொல்லலாம். அது நிறைய நேரம் தான் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. 9 வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 3 6 மிக முக்கியமான வேலை செய்யும். 9லையும் மிக முக்கியமான வேலை செய்யலாம். 2ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த 2லையும் 8லையும் இதே நல்ல நம்பராக இருந்துச்சுன்னா இவங்க தான் விரட்டி விரட்டி வேலை வாங்குவாங்க. அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிங்களா? மிரட்டுவாங்க, எல்லாமே ரவுடி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வெட்டுக்காயம் இருக்கும். உடம்புல ரத்தம் வரணும்னா இவங்களுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லலாம். அடுத்தவங்களை ரத்த காயப்படுத்தியாவது இன்பப்படுவாங்கன்னு சொல்லலாம். யாரையாவது துன்பப்படும் இவங்களுக்கு வந்து 9ஆம் தேதி உள்ள பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களை பழி வாங்கணுன்ற எண்ணம் இயல்புலேயே வந்துடும். ஸோ என்ன பண்ணலாம்னா அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்படலாம். இது வரைக்கும் பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய ஸோ அப்படியே என்னோட நம்பர் சொல்லிடுறேன். என்னோட பேர் மேட்டூர் செல்வமணி. இந்த வீடியோ அதுக்கப்புறம் பொறுமையாக கூட பார்த்துக்கோங்க. என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நியூமராலஜி பற்றி ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. 9944784545. இந்த வாய்ப்பை கொடுத்த எனது நண்பர், அருமை நண்பர், நம்பர்லாம் உங்களுக்கு தெரியுமா, கேட்டு வாங்கிக்கோங்க ஐயா. 9944784545, 9944784545. 5ல் தான் வச்சுருப்பேன். 5 எனக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர்ன்றதுனால 5ல் வச்சுருப்பேன். கிட்டத்தட்ட 10 வருஷமாக வச்சுருக்கேன் அந்த நம்பரை. இது ஒரு வகையில். ஓ சரிங்கய்யா, சூப்பருங்க ஐயா, சூப்பர் சூப்பர்.
திரு துரைமுருகர். ஆமாம், ஆர்ஐ துரைமுருகர். ஆமாம், 8ஆம் தேதி பிறந்தவங்க தப்பிக்கணும்னா ஒரே நம்பர் 5 தான். சரிங்களா? மிகவும் நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த வாய்ப்பை கொடுத்த எனது நண்பர் அருமை SK ஜோதிட மைய தலைவர் நிறுவனர் yoganathguruji அவர்களுக்கும், இங்கே அமைதியாக உட்காந்து பொறுமையாக கேட்டிருந்த உங்களுக்கும் என்னுடைய மிக நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றிய அருமை நண்பர், மலர் மருத்துவ நிபுணர், அதே சமயத்தில் நாடி ஜோதிட வித்தகர், அந்த பல கலைகள் கையில் வச்சிருக்கிறாரு. இப்போ எண்ணியல் வாழ்வியல் மிக சிறப்பான முறையில் தனது கருத்துக்களை சொன்னார். அவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காரு. எல்லாருமே கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய சூட்சமங்கள் வச்சுருக்காரு. அதனால் அவரை பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு சிறப்புரையாற்றிய அவருக்கு நம்மளுடைய SK ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது.